Hello friends, welcome to Panruti Samayal. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த கூழ் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பண்ருட்டி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவை சேர்த்துட்டதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கையால் கலந்து விடுங்க. நம்ம கரண்டி வச்சு கலக்கிறத விட கை வச்சு கலந்தோம் அப்படின்னா கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கும். மாவு வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா கல கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தண்ணியாக கலந்து எடுத்துக்கோங்க மாவை. இப்போ கலந்த மாவை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். அதை வெயிலில் வச்சு இந்த மாதிரி காய வைக்கும்போது நல்லா சீக்கிரமாக புளிச்சி வரும் நம்மளுக்கு. இந்த மாவை இது மாதிரி காலையிலே ரெடி பண்ணி நம்ம வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் இந்த மாதிரி வெயிலில் இருந்ததுன்னா ஈவினிங்குள்ளே அது நல்லா புளிச்சி வந்துடும்.
இதை நைட்டுக்கு கூழ் காய்ச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா புளிச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ இது கூட நம்ம கம்பும் சேர்க்க போகிறோம். கம்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கம்பாக இல்லைனாலும் கம்பு மாவு கடைகளில் கிடைக்கும். அதை மாதிரி வாங்கி கூட நம்ம எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்க கம்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கம்பு சேர்த்து செய்யும்போது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல குளிர்ச்சியும் கூட. நான் இன்றைக்கி தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். நீங்கள் இதை தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் கூழ் குடிக்கும்போது. இப்போ புளிச்சி இருக்க மாவோட இந்த கம்பையும் சேர்த்து நல்லா கையால் கலந்து விட்டுருங்க. கை வச்சு கலக்கும்போது நல்லா நம்மளுக்கு சீக்கிரம் புளிச்சி வரும். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு, இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்க மாவை இந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு இதோட தண்ணி கொதித்த பிறகு அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மாதிரி கலக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். கேஸை நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டே பண்ணுங்கள். ஆனில் வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு ஊற்றின உடனே வந்து அடியில் பிடிச்சிக்கும். அதனால் சிம்மில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா மேலேயும் நம்மளுக்கு தெறிக்காமல் இருக்கும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக ஊற்றணும், இந்த மாதிரி திக்காக வந்துடும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கை விடாமல் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கை விடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. கேவுர் மாவு நம்ம தண்ணியில் சேர்த்த உடனேவே அது நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாற ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணியாக கலந்தால் தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் வரும். இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஆனில் வச்சுருக்கேன். அதனால் அது எப்படி பொங்கி வர மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம கேஸை சிம்மில் வச்சு பண்ணுறது தான் எப்பயும் நல்லது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க கம்புலாம் நல்லா வெந்திருக்கும். இன்றைக்கி நான் கம்பு சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்கள் அரிசி கூட சேர்த்து பண்ணலாம், சாதம் சேர்த்து பண்ணலாம் இதோட. இப்போ நல்லா வெந்திருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம இதை கூழ் கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு திக்காக நம்மளுக்கு வந்து ஆறின பிறகு மாறிடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த கூழ் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கரைக்கும் போது உப்பு சேர்க்கலை. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கையால் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது கூடவே ஒரு ஊறுகாய் மிளகா வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளோட சுவையான கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.